இனிய பிற்பகல் வணக்கம். இந்த ஐலண்ட் அறக்கட்டளை என்பது இந்தோ ஸ்ரீலங்கன் டெவலப்மெண்ட் ட்ரஸ்டினுடைய சுருக்கம் தான் island. Indo Sri Lankan development trust. இது ஒரு ட்ரஸ்ட்டாக உருவாக்கப்பட்டது. ஏன்னா இந்தோ ஸ்ரீலங்கன் அக்ரிமெண்ட் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தத்தை போட்டு தான் இலங்கையில் இந்தியாவிலிருந்து தேயிலை தோட்டங்களில் வேலைக்கு போன நம்முடைய இந்திய மக்களை ஒரு அரசாங்கம் ஒரு இரவில் போட்ட ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஒரு ஆறு லட்சம் தமிழர்களை ஒட்டுமொத்தமாக நாடு கடத்தினாங்க, இடம் புலம்பெயர வைத்தாங்க. ஸோ இதுதான் வரலாறு. அதுக்காக தான் அந்த பேரை அப்படி கொச்சைப்படுத்துகிற விதமாக தான் இண்டோ ஸ்ரீலங்கன் டெவலப்மெண்ட் ட்ரஸ்ட்னு சொல்லி இதை வந்து tholar சிவலிங்கம் தான் ஏற்படுத்தினார். அவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இந்த அறக்கட்டளை பதிவு பண்ணார். ஸோ அவரும் அந்த அவரோடு சேர்ந்த திருச்செந்தூரன் அப்படின்னு இரண்டு பேரும் இலங்கையில் வந்து இங்கேருந்து இந்தியாவிலிருந்து போன தமிழர்களோடு போனவங்க, ஒரு மூன்று தலைமுறையினராக அங்கே வாழ்ந்தவங்க. ஸோ அங்கே இவர்கள் வந்து கொஞ்சம் படித்து முன்னேறினதுனால இவங்க வந்து பள்ளிகளில் பணி செய்தாங்க. இவர் நம்ம ஐயா சிவலிங்கம் அவர்கள் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருந்தார். அங்கே இருக்கக்கூடிய இலங்கை அமைச்சகத்தினுடைய கல்வித்துறையினுடைய இயக்குநராக இருந்தார். Director of higher education in Sri Lanka. அந்த அளவுக்கு அவர் ஏன்னா பண்டாரநாயகாவனோட நெருங்கிய நண்பர், ஸ்ரீமாவோ பண்டாரநாயகாவுடைய நெருங்கிய நண்பராக இருக்கிறதுனால எப்பெல்லாம் அவங்க ஆட்சிக்கு வராங்களோ இவர் மிக உயர்ந்த பதவியில் இருப்பார். ஆட்சி ஆட்சி மாறும் பொழுது இவரை வந்து பழிவாங்க நடவடிக்கையாக நிறைய அவர் மேலே கேஸு போட்டு இவரை ஜெயிலுக்குள்ளே தள்ளுறது, அந்த மாதிரி பல இக்கட்டான பணிகளை செய்தவங்க. ஸோ இவங்க என்ன பண்ணாங்கன்னா அங்கே இலங்கையில் இங்கே இருந்த இந்தியாவிலேருந்து இலங்கைக்கு போன மக்களுக்கு அங்கே ஓட்டுரிமை கிடையாது, சொத்துரிமை கிடையாது, வாழ்வுரிமை கிடையாது. சொந்தமாக ஒரு வீடு வாங்க முடியாது, எஸ்டேட் வீட்டில் தான் இருக்க முடியும், ஒரு காணி இடம் வாங்க முடியாது. அதனால தான் அங்கே காணி நிலம் வேண்டும்னு சொன்ன அந்த பாடலை மையப்படுத்தி அங்கே ஒரு பெரிய போராட்டமே நடத்தி இருக்கிறாங்க. ஸோ tholar சிவலிங்கமும் tholar Tiruchenduran இவர்களும் இந்த அல் அல்ஃபோன்சஸ்னு ஒரு ஒரு ஐயாவுடைய பள்ளியில் வந்து இவர் முதன்மை அதாவது பிரின்சிபலாக இருந்திருக்கிறார் சிவலிங்கம், திருச்செந்தூரன் அவரோட துணை இதாக இருந்திருக்கிறாங்க. இவங்க அங்கே இருக்கக்கூடிய இந்திய தமிழர்களை எல்லாம் ஒருங்கிணைக்கிற பணியை செய்துட்டு இருந்திருக்காங்க. அங்கே இயக்கம் கட்டியிருக்காங்க. அங்கே வந்து மலையக மக்கள் இயக்கம் அப்படின்னு சொல்லி இந்த மலையகம்ங்கிற பெயரை கொடுத்ததே இந்த சிவலிங்கம் திருச்செந்தூரன் தான். இங்கேருந்து இந்தியாவிலேருந்து அங்கே போனவங்கெல்லாம் தோட்டக்காட்டான் தோட்டக்காட்டான்னு சொல்லுவாங்க ஒரு காலத்தில், தோட்டத்துக்கு வேலைக்கு போனதுனால. அதனால் இவர்கள் இருந்த பகுதி பூரா தேயிலை காஃபி இருந்த இடங்கிறதுனால, அதுவும் மலையகத்தில் இதே போல் மலையகம் பகுதியில் இருந்ததுனால மலையக தமிழர்னு சொல்லி பெயர் சூட்டினதே இவர்கள் தான். இன்றைக்கும் வரலாறு அங்கே சிவ திருச்செந்தூரன் பேரும் சிவலிங்கம் பேரும் அங்கே இன்றைக்கும் ஆண்டுதோறும் அவர்களுடைய இறந்த நாளை அவங்க இன்னும் மிகப்பெரிய ஒரு நாளாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவர்கள் அங்கே இந்த இயக்கம் கட்டிட்டு இருக்கும் பொழுது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுப அறுபத்தி நாலில் ஸ்ரீமாவோவுக்கும் சாஸ்திரிக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம், இந்திய இலங்கை ஒப்பந்தம், அதுதான் இண்டோ ஸ்ரீலங்கன் அக்ரிமெண்ட்னு சொல்லுவாங்க. அந்த ஒப்பந்தத்தின்படி இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு தேயிலை தோட்டம் அமைப்பதற்கும் காஃபி தோட்டம் அமைப்பதற்கும் நம்முடைய வெள்ளையர்களால் கொண்டு செல்லப்பட்ட மக்கள் அனைவரையும் இந்தியாவுக்கு மீண்டும் திருப்பி அழைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா ஒரு ஒப்பந்தத்தை ஒரு ஒரு சாதாரண ஒரு டீ பார்ட்டியில் வந்து பேசி அங்கேயே யாரையும் கலந்து பேசாமல் ஒப்பந்தம் போட்டதாகத்தான் வரலாறு சொல்லுது. இவர்கள் இருவருக்கும் ஒரு நாள் இரவு நடந்த ஒரு ஒப்பந்தம் அப்படின்னு தான் எங்களுடைய அவர் சிவலிங்க ஐயா ரொம்ப மிக கேவலமாக அதை பற்றி பேசுவார். அப்போது அதை சொல்லும்போது அப்படி ஒரு அக்ரிமெண்ட் படி மக்களை கலந்து ஆலோசிக்காமல் ஒரு ஆறு லட்சம் தமிழர்களை ஒரே அடியாக இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பணும் அப்படின்னு சொல்லி வந்தது. அப்போது இதற்காக அங்கே வந்து பாஸ்போர்ட்டு கொடுத்து இந்திய மக்களுக்கு இந்திய பாஸ்போர்ட்டை கொடுத்து இங்கே இந்தியாவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னாங்க. அப்போ அங்கே இருக்கும் பொழுது இவர்களுக்கு இலங்கையில் ஓட்டுரிமை கிடையாது, நில உரிமை கிடையாது. பள்ளிகள் வந்து இவங்களுக்கு எஸ்டேட்டில் இருந்த பள்ளிகள் தான், பெரிய உயர்ந்த பள்ளிகளில் இடம் கிடையாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருந்தபோது இங்கே திருப்பி திடீர்னு கொண்டு வந்துட்டாங்க. அறுபத்தி நாலில் ஒப்பந்தம் கையெழுத்தானாலும் கூட எழுபத்தி நாலில் தான் முதல் முதல்ல பத்து ஆண்டுகளுக்கு பிறகு தான் இந்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வருது. எழுபத்தி நாலில் முதல் கப்பல் வந்து அங்கேருந்து அனுப்புகிறாங்க. ஸோ ராமேஸ்வரம் மண்டபத்து கேம்புக்கு வர்றாங்க. இங்கே வந்த மக்களை எல்லாம் பதிவு செய்து இவர்களுக்கு இன்னொரு அவலமான நிலை இலங்கையில் என்ன அப்படின்னா, யாருக்கும் சொந்த ஊர் இந்தியாவில் இந்த ஊருன்னு தெரியுமே தவிர எப்படி இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. சரியா? இங்கேருந்து புதுக்கோட்டையில், ராமநாடுல இருந்தும், திருச்சி பக்கம் அரிய அரியலூர் பகுதியில், இப்படி மதுரை பகுதியில், குறிப்பாக வந்து அந்த காலத்தில் நம்ம சொல்லுவோம்ல மானம் பார்த்த பூமி அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னா வறட்சிக்கு உள்ளான ப பகுதி, பஞ்சம் முளைக்கிறதுக்காக போனவங்க தான் இவங்க. அப்போ இவருடைய முன்னோர்கள் வழியாக என்ன கேட்டிருக்காங்கன்னா, நம்ம சொந்த இடம் எது, சொந்த ஊர் எது அப்படிங்கிற தகவல் தெரியுமே தவிர இந்தியாவினுடைய பூகோள நிலைமை என்னன்னே தெரியாது. அதனால் இவங்களை அங்கே வந்து இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பணும், நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு கேட்கும் பொழுது எல்லாரும் அவங்க சொந்த ஊர் பேர் எழுதி கொடுத்துட்டாங்க. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு கற்பனையில் என்னென்னா, இலங்கையை போல் எங்கே பார்த்தாலும் தேயிலை தோட்டம் இருக்கும், காபி தோட்டம் இருக்கும், ரப்பர் தோட்டம் இருக்குங்கிற நினைப்பில் இந்தியாவும் போனாலும் நமக்கு இதே வேலை கிடைக்குன்ற மாதிரி எழுதி கொடுத்துட்டாங்க. அப்போ இங்கே வந்து மண்டபத்துலேருந்து அவங்கவுங்க சொந்த ஊருக்கு அனுப்புனா அங்கே போய் பார்த்தா மிகுந்த அவர்களுக்கு இந்த விவசாயமே தெரியாது, மண்வெட்டி பிடித்து கொத்த தெரியாது, தேயிலை கொழுந்து எடுக்க தெரியும், தேயிலை விவசாயம் பண்ண தெரியும், காப்பி பழம் பறிக்க தெரியும், ரப்பர் பால் வெட்ட தெரியும். ஆனால் கிணத்துல இருந்து தண்ணி மோட்ரு போட்டு தண்ணி பாய்ச்சவோ வயலில் வந்து நெல் விளைவிக்கவோ எதுவுமே தெரியாது. ஆகையினால என்ன பார்த்தாங்க, ஏமாந்துட்டோமே, நம்ம இப்படி ஒரு எழுதி கொடுத்துட்டோமேன்னு சொல்லி போனதுமே உங்களுக்கு தெரியும், ரொம்ப தடபுடலாக விருந்து உபச்சாரங்கள்லாம் இருந்திருக்கும். சொந்தக்காரங்க நல்லா வரவேற்றாங்க, நல்லா சாப்பாடு கொடுத்தாங்க, இவங்க கொண்டு போன பொருளெல்லாம் வாங்கினாங்க, அவங்க அடமானம் வச்சாங்க, செலவழிச்சாங்க. பணம் தீர்ந்த உடனே திருப்பி விருந்து மருந்து மூன்று நாளைக்கு இந்த மாதிரி மூன்று மாதம் ஆறு மாதம் ஆனவுடனே எங்கே தேயிலை தோட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு ஆய்வு செஞ்சு பார்க்கும் பொழுது நீலகிரி மாவட்டத்தில் மட்டும்தான் தனியார் தேயிலை தோட்டங்கள் உண்டு. வால்பாறையில் போனால் கம்பெனி எஸ்டேட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மூணாருக்கு போனாலும் கம்பெனி எஸ்டேட்டு, சரிங்களா? அப்போது கொடைக்கானலில் தேயிலை தோட்டங்கள் கிடையாது, காப்பி மட்டும்தான் உண்டு. அப்படிங்கும் பொழுது இவங்க விசாரித்து பார்த்ததுல நீலகிரியில் நிறைய தேயிலை தோட்டம் இருக்குது, அதுவும் கம்பெனி எஸ்டேட்டு கிடையாது, தனியார்கிட்ட இருக்குன்னொடனே இந்த போன மக்கள் நிறைய பேர் அந்தந்த மாவட்டத்தில் இவங்களுக்கு இடம் ஒதுக்கி இருந்தாங்க. இவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கும் இவங்களுக்கான ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா முதல்ல அந்த என்ன சொல்றது வந்ததும் ஒரு கை கைத்தொகை ஊக்கத்தொகை கொடுத்துருக்குறாங்க.
ஊக்கத்தொகை.
அந்த ஊக்கத்தொகை கொடுத்து வீடு கட்டுறதுக்கு அங்கே உள்ள கலெக்டர் மூலமாக இந்த இடத்துல இவங்களுக்கு ஒரு நூறு வீடு கட்டி கொடுங்க, நூறு எப்படின்னு எல்லாம் பண்ணும் பொழுது இவங்களுக்கு அந்த இடத்துல இருக்க முடியல, அந்த வெயில் தாங்க முடியல. இவங்களுக்கு குறிப்பாக வந்து இதே போல் மலைப்பகுதியில் வாழ்ந்தவங்களுக்கு கீழே போய் வெயிலில் வந்து தாக்கு பிடிக்க முடியாது. அதனால் பார்த்தாங்க, எல்லாம் கூட்டம் கூட்டமாக அங்கேருந்து நீலகிரி மலையை நோக்கி வந்துட்டாங்க. ஸோ இந்த பத்து ஆண்டுகளுக்குள்ள அஞ்சு வருஷத்துலேயே வந்து இந்த நீலகிரி மாவட்டத்துக்குன்னு ஒதுக்கப்பட்டது வெறும் ரெண்டாயிரம் குடும்பங்கள். அவங்களுக்காக தான் டான்டி என்ற ஒரு நிறுவனத்தை அரசாங்கம் ஆரம்பித்தாங்க. தமிழ்நாடு தேயிலை தோட்ட கழகம்னு சொல்லி ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து ரெண்டாயிரம் குடும்பங்களை இங்கே மறுவாழ்வு கொடுப்பதற்காக கொண்டு வந்தாங்க. அதுக்காக மூவாயிரம் ஹெக்டேர் காடுகளை அழித்து தேயிலை தோட்டம் போட்டாங்க. இதுதான் பெரிய இழிவான ஒரு மோசமான ஒரு சுற்றுச்சூழல் பாது பாதிப்பு ஏற்பட்டது நீலகிரியில். முதல் முதல்ல இந்த மூவாயிரம் ஹெக்டேர் காடுகள் அப்படின்னா ஆறாயிரம் ஏக்கர் காடுகளை அழித்து இந்த தேயிலை தோட்டத்தை போட்டாங்க. யாருக்கு? இந்த ரெண்டாயிரம் குடும்பங்களை வாழ வைக்கிறதுக்காக. ஸோ அவங்க வந்துட்டாங்க. அது போக இந்த மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்த பிறகு இங்கே இருக்கக்கூடிய ஒரு இனம் வந்து மிக ஆதிக்க சக்தியாக இங்கே இருக்கிறாங்க. அது வந்து படுகர் இனம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இவர்களெல்லாம் பூர்வீகமாக மைசூர்லேருந்து இங்கே ஓடி வந்த கூட்டம். திப்பு சுல்தான் காலத்தில் இவர்கள் வந்து மதமாற்றம் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்து போய் இந்துக்கள் கூட்டம் அங்கேருந்து ஓடி பக்கத்தில் எங்களுக்கு வந்து அது நியரஸ்ட் பிளேஸ் பார்த்திங்கன்னா கூடலூர், மசினகுடி, இப்போ நீங்கள் கேள்விப்படுங்க தெப்பக்காடு, இந்த மாதிரி அங்கே வந்து முழுக்க முழுக்க ஆதிவாசி மக்கள் வாழ்ந்த பழங்குடியின மக்கள் வாழ்ந்த பகுதியில் இவங்க அவங்கள்ட்ட தஞ்சம் புகுந்து அடைக்கலமாகி எங்களுக்கு ஏதாவது வேலை செய்ய விடுங்க, நாங்கள் உங்களோட சேர்ந்து இருந்துக்கிறோம் அப்படின்னு அவங்க ஆடு மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு எருமைகளை மேய்ச்சிக்கிட்டு வாழ்ந்த இனம் இவங்க அங்கேருந்து வந்து. பிறகு அவங்களுக்கு இவங்க நம்ம பழங்குடியின மக்கள் விவசாயம் தெரியாது. இவங்க காட்டில் வேட்டையாடி உணவு உணர்கக்கூடிய பழக்க வழக்கம் இருந்தனால இவங்க மைசூர்லேருந்து வந்தவங்களுக்கு விவசாயம் தெரிஞ்ச ஒரே காரணத்தினால காடுகளை அழித்து விவசாயம் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்படியே வந்து நாளடைவில் அவங்களுடைய கலாச்சாரத்தையும் இவங்க கற்றுக்கிட்டாங்க, அந்த யார் படுகர் இனம். ஆகையினால முழுக்க முழுக்க இவங்க ஆதிவாசி மாதிரியே மாறிட்டாங்க. அவங்களுடைய நடை உடை பாவனை, கலாச்சாரம், பாடல்கள் இதையெல்லாம் கற்றுக்கிட்டு இவங்களும் பழங்குடியின மக்கள் போல் மாறிட்டாங்க. ஆனால் எல்லாவற்றிலும் நல்லா அவங்க படித்தவர்கள் வேறு. அங்கே மைசூரில் இருக்கும்போது ஓரளவு படித்தவங்க. அதனால் வெள்ளையர்கள் வந்து இந்த இடத்தை ஆக்கிரமிக்கும் பொழுது இவங்கெல்லாம் வெள்ளையர்களோட ஒட்டிக்கிட்டாங்க. யார்? இந்த படுகர் இன மக்கள். ஸோ அப்படிங்கும்போது நில உடைமையாளர்கள் ஆயிட்டது இந்த படுகர் தான். இவங்க வந்து காடுகளுக்குள்ளே வாழ்ந்த பழங்குடியின மக்கள், இது காடு எல்லாமே எனக்கு தானே சொந்தம், இதுக்கு எதுக்கு வேலி அப்படின்னு சொல்லி அவனும் வேலி போடலை இல்லையா? இந்த காடு எனக்கு சொந்தம், அந்த ஊர் எனக்கு சொந்தம், இந்த சீமை அந்த மந்து அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்த எங்கள் ஊர் எங்கள் ஊருன்னுட்டே இருந்தான். ஆனால் இவன் வந்து வெள்ளையர்களோடு சேர்ந்து அவங்க எப்படி நிலத்தை பிடிச்சி பட்டா அரசாங்க நிலம்னு சொன்னானோ அப்போல்லாம் இவங்க அவங்களோட சேர்ந்து எனக்கு கொஞ்சம் நிலம் கொடுங்க, பிழைக்கிறதுக்கு இடம் கொடுங்கன்ன உடனே இந்த படுகை இனம் தான் இந்த நீலகிரி மாவட்டத்தில் நில நில உடைமையாளர்களாக ஆனாங்க. பட்டாவோடு இருந்தது இவங்க மட்டும்தான் வெள்ளையர்கள் வந்த பிறகு. வேறு வெளியிலேருந்து நம்ம போல் கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்தவங்கெல்லாம் அவங்கெல்லாம் வந்து தொழிலா தொழிலுக்கு தான் வேலைக்கு தான் வந்தாங்களே தவிர யாருமே இடம் பிடிக்கணுங்கிற எண்ணத்தில் யாரும் வரல. வேலை கிடைச்சா போதும் அப்படின்னு தான் வந்தாங்க எஸ்டேட்டுகளில். ஸோ இந்த வரலாறை பார்க்கும்போது இந்த படுகர் இன மக்கள்கிட்ட இந்த இலங்கையிலிருந்து வந்த இந்திய தமிழர்கள் தஞ்சம் புகுறாங்க. இவங்க வந்து வேலை செய்யறதுக்கு அவங்கள்ட்ட போகிறாங்க. அப்போ அவங்கள்ட்ட இருக்கிற எஸ்டேட்டில் இருக்கிற மாட்டு கொட்டகையும் அந்த பக்கத்தில் இருக்க புதர் மண்டி கிடக்கிற இடத்த இந்த இடத்த நீ க்ளீன் பண்ணி இந்த இடத்துல உட்காந்துக்கோ, இதில் உன் குடும்பத்தை வச்சுக்கோன்னு சொல்லி அவர்களுக்கு வெறும் அந்த நான் சொல்லுவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இருபது ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு அமர்த்திருக்காங்க. ஒரு ஆளுக்கு இருபது ரூபா. காரணம் என்னென்னா, நான் உனக்கு இடம் கொடுத்துருக்கேன், தங்குறதுக்கு வீடு கொடுத்துருக்குறேன், எல்லாமே உனக்கு நான் கொடுத்துருக்குறேன்ற மாதிரி பெரிய சுதந்திரம் கொடுத்த மாதிரி. ஸோ இவங்களும் வந்து வேறு வழியே கிடையாது. அதனால் குடும்பத்தோடு வந்து எல்லாரும் இங்கே வந்து அந்த தேயிலை தோட்டத்தில் தஞ்சம் போகிறாங்க. ஸோ எண்பத்து நான்கில் தான் அப்போது இதை பற்றி ஒரு ஆய்வு செய்வதற்கு எங்களுடைய அந்த நிறுவனத்தினுடைய ஃபவுண்டர் வந்து ஏடி அல்ஃபோன்சஸ்ன்னு சொல்லி நான் சொன்னேன். அவர் வந்து யாழ்ப்பாண தமிழர், அங்கே இலங்கையில் பள்ளி சொந்தமாக பள்ளிக்கூடம் நடத்திக்கிட்டு இருந்தவர். அவர்கிட்ட தான் இவங்க ரெண்டு பேரும் வேலை செஞ்சாங்க. ஆக மூணு பேரும் இணைந்து ஒரு கூட்டம் ஒரு முறை பேசி, நம்ம மக்கள் வந்து இங்கே தெருவில் கிடக்குறாங்க, அதுவும் பிளாஸ்டிக் கூரை குடிசை அமைச்சுக்கிட்டு தெருக்கு தெருவோரங்களில் வாழ்ந்துக்கிட்டு இருந்த சூழலெல்லாம் பார்த்து நம்ம மக்களுக்கு நம்ம ஏதாவது செய்தாகணும் அப்படின்னு சொல்லி தான் இங்கே வந்து ஒரு ஆய்வு செய்கிறாங்க. எழுபத்தையாயிரம் தமிழர்கள் இங்கே இருக்கிறாங்க. வெறும் ரெண்டாயிரம் குடும்பங்கள்னால் ஏறக்குறைய எவ்வளோ வந்திருக்கு, ஒரு எட்டாயிரம் மக்கள் தான் இந்த நீலகிரிக்கு வந்திருக்கணும். ஆனால் அன்றைக்கு எண்பத்து நாலுலேயே எழுபத்தையாயிரம் பேர் இந்த நீலகிரி மண்ணில் இருக்கிறத பார்த்து அப்போ இவர்களுக்காக ஏதாவது செய்தாகணும் அப்படின்னு சொல்கிறது தான் ஒரு மக்கள் அமைப்பை உருவாக்குனாங்க. மலையக மக்கள் மறுவாழ்வு மன்றம் அப்படின்னு சொல்லி ஹில் பீப்புள்ஸு ரீஹாபிலிட்டேஷன் மூமெண்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த இயக்கத்தின் வழியாக இங்கே சிதறி கிடந்த மக்கள் எல்லாரையும் நம்ம இலங்கை இந்த இந்திய தமிழர்கள் எல்லாரையும் ஒருங்கிணைத்து ஊர் ஊராக ஒரு மன்றம் மன்றம்னு ஒன்று வந்து அமைச்சாங்க, சரிங்களா? அப்போது மன்றமாக அமைத்து அவர்களுக்காக இடத்தை பிடிக்கணும். இடத்தை இங்கே வந்து அப்போ நிறைய புறம்போக்கு இடங்கள் கிடைக்கும். எப்படி இவங்க பட்டா போட்டது போக மீதம் இடம் இருக்கிற இடங்கள் எல்லாம் இவங்கெல்லாம் அப்போ அந்த இடத்த கண்டுபிடிச்சி அங்கே போய் குடிசை அமைத்து இருந்தாங்க. அந்த நேரத்தில் இந்த ஆதிக்க சக்திகள் இந்த படுகர் இனம் வந்து இவங்களுக்கு தீ வைக்கிறது. ஏன்னா அவன்கிட்ட விட்டு சுதந்திரமாக இன்னொரு இடத்துல போய் குடியேற போகிறான். என் என் கட்டுப்பாட்டில் இருந்தவன் அவனுக்குன்னு ஒரு இடம் கிடைச்சவொடனே அவன் ஒரு குடிசை போட்டால் நம்ம சொல்கிறபடி கேட்க மாட்டான், நம்ம கூலியை ஏற்றுக்கிட மாட்டான் அப்படின்னு அவனுக்கு ஒரு உரிமை கிடைச்சிரும். அப்படிங்கிறதுனால எங்கெல்லாம் இவர்கள் இந்த மாதிரி குடிசைகள் அமைத்து கிராமங்களை அமைச்சாங்களோ அங்கெல்லாம் தீ வைக்கிறது, இந்த பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்ணுறது, இப்படி பல கொடுமைகள் நடந்தது. இதை பற்றி வரலாறுலாம் எங்கள்கிட்ட நிறையா எழுதியிருக்கிறோம். அளக்கரை அட்ராசிட்டிஸ்னு அளக்கரைன்னு ஒரு ஊரில் இருந்த எல்லா குடும்பங்களுக்கும் தீ வச்சாங்க. இதே போல் எத்தனை இதில் எங்கெங்கெல்லாம் புதுசாக செட்டில் ஆகுறாங்களோ அங்கெல்லாம் தீ வைக்கிறது. அப்போ தான் ஒரு இயக்கத்தை வலுவாக கட்டி நாங்கள் இந்தியரே, இந்த மண் எங்கள் சொந்த மண் அப்படின்னு ஒரு கூக்குரல் எழுப்பி, ஏன்னா இவங்க எங்கே வந்தோடனே என்ன சொன்னாங்க, எல்லாரும் சிலோன்காரங்கன்னாங்க. அங்கே இருக்கும்போதெல்லாம் இவங்க இந்தியர்கள், அங்கே இருக்கும்போது இவங்கெல்லாம் இந்திய நாட்டுக்காரங்கன்னாங்க. இங்கே வந்தவொடனே இவங்கெல்லாம் சிலோன்காரங்கன்னாங்க. அப்போ இப்படி என்ன ஆச்சுன்னா இங்கேயும் வந்து இருக்க இடம் கிடைக்கல இவனுக்கு, அங்கே போல. அப்போ நாடற்றவர்கள் அப்படின்னு சொல்லி தான் சிவலிங்கம் சார் வந்து அவர்களை பற்றி பு-, புத்தகம் எழுதியிருக்காரு, இந்திய நாடற்றவர்கள் மனிதர்கள் அப்படின்னு. எங்கேயுமே இந்த உலகத்திலே நாடு இல்லாமல் இருந்த ஒரே இனம் வந்து இந்த தமிழ் இனம் தான். இலங்கையிலிருந்து, இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு போய் மீண்டும் வந்த இனம் தான் நாடற்ற இனம் அப்படின்னு சொல்லி புத்தகம்லாம் எழுதியிருக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட சூழலில் தான் நாங்கள் வந்து ஒவ்வொரு இடத்தையா வந்து என்ன பண்ணோம்னா, இவங்க, அஹ், புறம்போக்கு நிலத்துல கூட இருக்க விடுறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த அறக்கட்டளை மூலமாக நிறைய இடங்கள்ல இடங்களை வாங்கினோம்.
ஒப்பந்தம் இருக்குது. கல்யாணம் என்னது? எல்லாமே வில்லேஜெல்லாம் என்ன பண்ணாத
அதுவும் இந்த அமைப்புக்கு ஐலண்ட் அறக்கட்டளைக்கு சொன்னால் இடம் யாரும் கொடுக்கறதில்ல.
அப்போ இவங்க எலெக்ஷன்.
ஆகையினால யாரோ ஒருத்தரை வந்து எங்கள் ஸ்டாஃபையோ இல்லைன்னா ஒரு மக்களில் ஒருத்தரையோ ஊர்லேருந்து புதுசாக வந்தது மாதிரி அவர் வந்து விவசாயம் பண்ண போகிறது மாதிரி அவர் சொ-, பேரில் ஒரு, ஒரு ஏக்கர் தோட்டத்தை வாங்குவோம், நிலத்தை வாங்குவோம். அப்படியே ஒவ்வொரு எங்கள் பணியாளர்கள் பேர்லேயே ஒரு இருபத்தைந்து ஊர்களில் வந்து இடம் வாங்கணும், ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர்னு வாங்கி. ஆனால் முதல் முதல்ல இந்த கோத்தகிரியில் வந்து நாங்கள் இங்கே வந்து அ-, அலுவலகத்தை ஆரம்பிச்சும் போது எண்பத்தி அஞ்சில் இங்கே இருக்கக்கூடிய சர்ச்சில் இருந்து தான் சென்ட் மேரிஸ் சர்ச்சுன்னு சொல்கிறோம். ஒரு ஃபாதர் வந்து முதல் முறையாக தொண்ணூறு சென்ட் இடம் வந்து இலவசமாக கொடுத்து வீடு கட்ட சொல்லி முதல் முறையாக கொடுத்தார். அந்த இடத்துல அமைய இருந்துக்கிட்டு தான் அப்புறம் எல்லா வேலைகளையும் செய்ய ஆரம்பித்தோம். ஸோ அதுக்கு பிறகு இந்த நீலகிரியில் நாங்கள் வருவதற்கு முன்னால் நகர்னு சொன்னால் இந்து நகர்னு சொல்லி Hindustan photo film company H P F கேள்விப்பட்டிருப்பீங்க, அது ஒன்று தான் நகராக இருந்தது. அதுக்கு பிறகு இவங்களை பூரா சிலோன் காலனி சிலோன் காலனின்னு மக்கள் கூப்பிட ஆரம்பித்தோடனே நாங்கள் எல்லாம் நகர்களை உருவாக்கினோம். இந்த இப்போ இன்னைக்கு நீலகிரியில் அந்த இந்து நகரை தவிர வேறு எந்த இடத்துல நீங்கள் நகர் பார்த்தாலும் அது ஐலண்ட் அறக்கட்டளை மலையக மக்கள் மறுவாழ்வு மன்றம் உருவாக்கின நகர்கள், நகர்கள்னு பேர் வச்சோம். சரியா? ஆனால் இது இவங்க என்னன்னா ஒரு யுக்தியை என்ன பயன்படுத்துகிறாங்கன்னா, எல்லாம் அரசியல் தலைவர்கள் பேரை வச்சு தான் நகர்கள் உருவாக்குவாங்க. இந்திரா நகர், எம்ஜிஆர் நகர், கலைஞர் நகர் அப்படின்னு சொல்லி நேரு நகர் அப்படியா தான் இருக்கும் முதல்ல ஆரம்ப காலத்தில்.
பணம் நான் அந்த ஏரியா அந்த ஆறு
பின்னாலெல்லாம் வேறு வேறு பேரில் வச்சாங்கன்னு வைங்க.
வாட்ஸ்அப் வந்துடும்.
ஸோ இப்படி நகர்களை உருவாக்கி ஏறக்குறைய ஆறாயிரத்தி ஐநூறு வீடுகளை நாங்கள் கட்டி கொடுத்தோம். இந்த அறக்கட்டளை மூலமாக இங்கே ஆறாயிரத்தி ஐநூறு வீடுகளை கட்டி கொடுத்தோம். இதில் இதுதான் முதல்ல அவங்களுக்கு கிடைத்த சுதந்திரம். ஏன்னா சொந்த வீட்டில் இருக்கும்போது தான் இவனுடைய தனி மா-, தனி மனித மாண்பு அப்படிங்கிறது உள்ளத்துல வரும். அப்படின்றதுனால எங்களுடைய முதல் திட்டமே இவங்களுக்கு வீடு அமைச்சு கொடுக்கறது தான், இவனை உரிமையாக வைக்கிறது. அதுக்கு பிறகு தான் வந்து கூலியை பற்றி பேச முடிஞ்சது. அதுக்கு பிறகு தான் இந்த பெண்கள் வந்து அவங்க வீட்டு த-, வீட்டை கழுவணுங்கிற க-, சூழ்நிலை இல்லை. மாட்டு தொழுவத்தை கழுவி விட்டால் தான் சாப்பாடுங்கிற சூழ்நிலை இல்லை. தனி வீட்டுக்கு வந்த பிறகு குழந்தைகளை படிக்க வச்சோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்திலிருந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஸ்கூல்ஸும் ஃபாதர்ஸு இது நடத்தக்கூடிய ஆர்ஃபனேஜ், போர்டிங் ஸ்கூல்ஸ் எல்லாத்துலேயும் வந்து இங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகளை ரெண்டாவது திட்டம் கல்வி திட்டம்னு ஆரம்பித்தோம். கல்வி திட்டத்தின் மூலமாக நிறைய பேரை படிக்க வச்சோம். உங்களுக்கு புதுக்கோட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய இதுக்காகவே இந்த தாயம் திரும்பியவர்களுக்காகவே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பள்ளி உண்டு. அங்கே கொண்டு போய் நிறையா பேரை சேர்த்தோம். மதுரைக்கு பக்கத்தில் அப்படி கொண்டு சேர்த்துருக்குறோம். அப்போது தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லேருந்து இந்த குழந்தைகள் படிக்க போனாங்க. படிக்க போனது ரெண்டாவது ஒரு பெரிய விஷயம். மூன்றாவதாக வந்து இவங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக ஏதாவது ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் அப்போ வந்து கிரெடிட் த்ரிஃப்ட் சொசைட்டின்னு சொல்லுவோம். அவங்களுக்காக நிலங்களை குத்தகைக்கு எடுத்து அவங்கள ஒரு பத்து குடும்பத்தை சேர்த்து அவங்கள அதை பராமரிக்க சொல்லுவோம். ஏன்னா இவங்களுக்கு தெரிஞ்ச தொழிலே தேயிலை மட்டும்தான். அப்போ தேயிலை தோட்டங்களை வந்து இவங்களுக்காக கு குத்தகைக்கு எடுத்து எடுத்து அந்தந்த நகர்கள் பற்றியில் உட்கார வச்சோம். அப்புறம் நான்காவதாக பார்த்தோம், இதை இது மட்டும் இப்படியே செஞ்சுட்டு இருந்தால் போகாது, இவங்களுக்கு அரசியல் விழிப்புணர்வு கொடுக்கணும், அரசியல் சக்தியாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து நம்ம நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி கிராம சபை, இந்த நம்முடைய ஊராட்சி சட்டங்கள் இருக்குல்ல, பஞ்சாயத்து ராஜ் ஆக்ட், அதை வந்து காந்தி கிராம யூனிவர்சிட்டியோடு சேர்ந்து எல்லா பகுதிகள்லையும் வந்து நாங்கள் பயிற்சிகள் கொடுத்தோம். அப்போ முதல் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ரொம்ப நாள் உங்களுக்கு தெரியும் பஞ்சாயத்து தேர்தல் நடக்காமல் இருந்தது. நீங்கள்லாம் அரசியல் வரலாறு நல்லா தெரிஞ்சவங்க, நான் சொல்கிறேன். தொண்ணூற்றி ஆறில் தான் திருத்தி அமைக்கப்பட்ட இந்த செவன்டி தேர்ட் அமெண்ட்மெண்ட்டின் படி புதிய இது சட்ட இது நடந்தது, பஞ்சாயத்து தேர்தல் நடந்தது. அப்போ அதில் இங்கே முப்பத்தி அஞ்சு கிராம ஊராட்சிகள் இருக்குது. இதில் ஏறக்குறைய எங்களுடைய இலக்கு மக்கள், அதாவது தாயகம் திரும்பிய மக்கள் எழுபத்தி மூன்று பேர் போட்டியிட்டு வார்டு மெம்பர் ஆனாங்க. பதிமூன்று பஞ்சாயத்தில் தலைவர்கள் ஆனாங்க. முதல் கட்டத்திலே முதல் கட்டத்திலே பதிமூன்று ஊராட்சிகளை தாயகம் திரும்பிய தமிழர்கள் வென்றெடுத்தாங்க. அப்புறம் எழுபத்தி மூன்று பேர் வார்டு மெம்பர்களாக வந்தாங்க. ஸோ இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு உத்வேகத்தை கொடுத்துச்சு. சரி அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் மீண்டும் ஒரு இதை அலசி ரொம்ப பார்த்தோம். இந்த முறை முப்பத்தி ரெண்டு முப்பத்தி அஞ்சில் வந்து ஏறக்குறைய இருபத்தி ஓரு பஞ்சாயத்துகள் இருபத்தி ஓரு பஞ்சாயத்துகள் எங்கள் தாயம் திரும்பியவர்கள் தான் தலைவர்கள். அப்புறம் சிறப்பாக அரசியல் கட்சிகள் எல்லாமே இந்த முதல் தடவை அடைந்த வெற்றியை பார்த்து இவங்களை கண்டிப்பாக அரசியலுக்குள்ளே நம்ம வைக்கலைன்னா நம்மளுடைய இடம் போயிடும் அப்படின்றதுனால தாயம் திரும்பியவர்கள் எல்லாம் எல்லா பிரதான கட்சிகளும் தங்களுடைய ஒரு இது இருக்காங்கன்னா துணைத் தலைவர் இவங்களை போட்டுக்கிறது, துணை செயலாளர் இவங்களை போட்டுக்கிறது. ஏன்னா தாயம் திரும்பியவர்களை வச்சு தான் அரசியல் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. அப்போ திமுகவாக இருக்கட்டும், அண்ணா திமுகவாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இரண்டாம் கட்ட தலைவர்களை இந்த தாயம் திரும்பிய தமிழர்கள் தான் உருவாக்குனாங்க, சேர்த்துக்கிட்டாங்க. அப்போ ரெண்டாவது அடுத்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலில் ரெண்டு முனிசிபாலிட்டியில் எங்கள் நாங்கள் படிக்க வச்ச பிள்ளைகள் தான் சேர்மன் ஆனாங்க. கூடலூர் முனிசிபாலிட்டிலையும் கூடலூர் முனிசிபாலிட்டிலையும் குன்னூர் முனிசிபாலிட்டிலையும் வந்து எங்கள் நாங்கள் படிக்க வைத்து உருவாக்கின இளைஞர்கள் வந்து இதானாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மா மாவட்ட ஊராட்சி தலைவரும் நம்ம படிக்க வைத்த ஒரு பொண்ணு தான் வந்தது. மாவட்ட ஊராட்சி தலைவி கோமதின்னு ஒரு பாப்பா. அது மட்டும்தான் அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட எல்லார் மத்தியிலையும் டிகிரி முடிச்சிருந்தாங்கிற ஒரே காரணத்துக்காக கலைஞர் அந்த நேரத்தில் அவளுக்கு வந்து அந்த பதவியை கொடுத்தாங்க, மாவட்ட ஊராட்சி தலைவி. ஸோ இப்படி வரும் பொழுது இன்னொரு பக்கம் நாங்கள் என்ன பார்க்குறோம், நாங்கள் கல்வியை வந்து நிறைய ஊக்குவிச்சுக்கிட்டே இருந்தோம். மற்றபடி பார்க்கும்போது இந்த வீடு கட்டும் திட்டம் நான் சொன்னேன் ஆறாயிரத்தி ஐநூறு வீடு கட்டி கொடுத்தோம் அப்படின்னு. அதுக்கு பிறகு வீடு கட்டும் திட்டத்தை கேட்டு யாரும் எங்கள்கிட்ட வரல. அதுக்கப்புறம் கல்வி உதவித்தொகை கேட்டு யாரும் வரல. இப்படியே பார்க்கும்போது இங்கே வந்து ஒரு நாளைக்கு எங்கள் அலுவலகத்தில் ஒரு நாளைக்கு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது பேர் டெய்லி வருவாங்க, ஏதாவது ஒரு உதவி கேட்டு எழுதி கொடுக்கும். இதே மாதிரி மூன்று அலுவலகம் இருந்தது, கோத்தகிரியில் ஒன்று, குன்னூரில் ஒன்று, ஊட்டியில் ஒன்று, கூடலூரில் ரொம்ப பின்னால் தொடங்கினோம். ஸோ இந்த மூன்று பகுதிகளிலையும் வந்து மக்கள் வரத்து குறை குறைவு குறைய ஆரம்பிச்சிருச்சு. என்ன அப்படின்னு ஆய்வு செஞ்சு பார்க்கும்பொழுது வாங்கின இடத்துல இருந்தவங்க இன்னைக்கு கொடுக்குற இடத்துல உட்காந்துருக்குறாங்க இல்லையா? அப்படி ஸோ மக்கள்லாம் அந்த பஞ்சாயத்து தலைவரை நாடி போகிறாங்க. எனக்கு வீடு வேணும்னா அங்கே போகிறாங்க, கல்வி உதவி தேவை வேணும்னா அங்கே போகிறாங்க, மருத்துவ உதவி வேணும்னா அங்கே போகிறாங்க. அப்படின்னு பார்க்கும் பொழுது தேவையில்லாமல் நம்ம ஏன் இவங்களுக்கு வந்து இன்னும் ஸ்பூன் ஃபீடிங் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம், ஏன் உதவி செய்யக்கூடிய செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒரு கொள்கை முடிவு எடுத்தோம். இனி வந்து மக்கள் அமைப்பு தனியாக செயல்படணும். மக்களுக்காக உருவாக்குனா மலையக மக்கள் மறுவாழ்வு என்ற அந்த அமைப்பு அவர்கள் தலைவர்களை உருவாக்கிட்டு அவங்க தனியாக செயல்படட்டும், அரசியல் சக்தியாக அவங்க தொடர்ந்து போகட்டும் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கான ஒரு பெரிய நிதியையும் அறக்கட்டளை கொடுத்தது. அப்புறம் அவங்க தனியாக வந்து அவங்க தேர்ந்தெடுத்த தலைவர்கள் மக்கள் எங்களுடைய பணியாளர்கள் எல்லாரையுமே நாங்கள் ஒட்டுமொத்தமாக நிறுத்திட்டோம். ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ஐலண்ட் அறக்கட்டளைங்கிற ஒரு நிறுவனத்தில் பணியாற்றின ஐம்பத்தி ரெண்டு பணியாளர்களுக்கும் நாங்கள் இழப்பீட்டுத் தொகை கொடுத்து அவர்களெல்லாம் மக்களோடு மக்களாக நீங்கள் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டோம். அப்படி போனவங்க தான் இன்றைக்கி நான்கு வட்டாரங்கள்லையும் இன்றைக்கி அமைப்பு மக்கள் அமைப்பை வச்சு அவங்க வழி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. மலையகம் இன்றைக்கு கூடலூர் எம்எல்ஏவாக இருக்கிறவர் நம்முடைய நம்ம படிக்க வச்ச மாணவர் பொன் ஜெயசீலன் சொல்லி நீங்கள் பார்ப்பீங்க, அதிமுகவில் இருக்கிறாரு. அவர் நம்முடைய மாணவர் தான். இன்றைக்கி கூடலூர் முனிசிபாலிட்டியில் சேர்மனாக இருக்கிறவங்களும் நம்ம இயக்கத்தை சேர்ந்த மக்கள் தான். ஸோ எங்களுடைய முக்கியமான பணியாக நாங்கள் பார்க்குறது இந்த அரசியல் விழிப்புணர்வு கொடுத்து அரசியல் சட்டங்களை சொல்லி கொடுத்ததுனால இன்றைக்கி இந்த சமூகம் வளர்ந்துருக்கு. நிறைய பேர் இன்றைக்கி கேட்டிங்கன்னா இலங்கையிலேருந்து எண்பத்தி நாலில் வந்தவங்க உங்கள் ஊர் எந்த ஊருன்னு கேட்டு பார்த்தீங்கன்னா இலங்கை சொல்ல மாட்டாங்க. இப்போ எனக்கு சி திருச்சி பக்கம் இந்த ஊர், புதுக்கோட்டை பக்கம் இந்த ஊருன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இவர்கள் இன்றைக்கு இன்டகிரேட் இந்த மக்களோடு மக்களாக கலந்துட்டாங்க. நாங்கள் வந்து இலங்கையிலேருந்து தாயகம் திரும்பியவர்னு சொல்லிக்கிறதுக்கு இன்றைக்கி யாரும் விரும்பலை. காரணம் என்னென்னா அது வந்து அவங்க ஒரு ஏளனமாக பார்க்கல, ஒரு கேவலமாக பார்க்கல. ஆனால் நாங்கள் இந்த ஊர்க்காரங்க, இந்த மண் எங்கள் அந்த நாங்கள் சொன்ன அந்த ஒரே கொள்கை முழக்கம் அதுதான், இந்த மண் எங்கள் மண், சொந்த மண் அப்படின்னு சொல்லி இந்தியா என் நாடு அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்கிறாங்க. எங்களை பொறுத்த மட்டும் இன்னைக்கு வரைக்கும் இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கட்சியை தவிர மற்ற எல்லா கட்சியிலும் எங்கள் மக்கள் இயக்கத்தில் எல்லாருக்கும் இருக்காங்க. ஒருத்தன் மனசாட்சியோட யாரும் போய் இன்னைக்கு ஆர்எஸ்எஸ்லேயோ பிஜேபிலையோ ஒருத்தர் உறுப்பினராக இருக்காங்கன்னா இன்னைக்கு எங்கள் இயக்கத்தில் வளர்ந்தவங்கள சொல்லவே முடியாது. அந்த அளவில் எல்லா இதுலேயும் இருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் மாவட்ட தலைவர் நம்ம இதுதான், நம்முடைய மாணவர் தான். அதே போல் விழிப்புணர்வு பெற்ற எல்லா எந்த இயக்கமாக இருந்தாலும் அதுலேயும் இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு கூடலூரில் இருந்த பாலகிருஷ்ணன் ஐயா, அவர் எங்களுடைய இந்த இடத்துல வந்து அவரை நாங்கள் பதினஞ்சு நாள் ஒழிச்சு வச்சுருக்கிறோம். எப்போன்னா ராஜீவ்காந்தி கொல்லப்பட்ட போது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை உருவாச்சு. அப்போ அது வந்து எங்களை என்ன ஒரு தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, ராஜீவ்காந்தி கொல்லப்பட்ட போது எல்லாரும் இலங்கையிலேருந்து வந்தவங்கெல்லாம் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் பதிவு செய்யணும், மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் வந்து பதிவு செய்யணும்னு ஒரு கட்டளை கொடுத்தாங்க. அப்போ எங்கள் மக்கள் யாரும் போகலை. காரணம் என்னன்னா, இவர்கள் இந்தியர்கள், இந்திய குடியுரிமை இதோட உட்கார்ந்துருக்காங்க. ஆனால் ஒரு அப்போ இருந்த ஒரு கலெக்டர் அம்மா இதை புரியாமல், லீனா நாயர்னு ஒரு அம்மா இங்கே இருந்தாங்க. இந்த அம்மா உடனே, என்னடா நம்ம ஊரில் அஞ்சு எழுபத்தையாயிரம் பேர் இருக்காங்க, எண்பத்தி நாலு, அதுக்கப்புறம் ஒரு ஒரு லட்சத்துக்கு மேலே போயிட்டாங்க, ஒருத்தருமே வந்து போலீஸ் ஸ்டேஷனில் பதிவு செய்யலையே என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, இவங்க எல்லாம் வந்து இந்தியர்கள் தான், இவங்கெல்லாம் அங்கேருந்து வந்தாங்க. இல்லை இல்லை, இவங்கெல்லாம் சிலோன்காரங்க தான், எல்லாரையும் பிடிச்சி எல்லா மண்டபத்திலையும் போட்டு அடைச்சி போடுன்னு சொல்லி இந்த அம்மா ஒரு சட்ட சட்டம் போட்டாங்க. அப்போது வந்து இதை எதிர்த்து போராடின போது தான் ஐயா சொன்ன மாதிரி எங்கள் சிவலிங்க ஐயா வந்து கலெக்டர்கிட்ட போய் பேச போனார். சரியா, உனக்கு refugees, அதாவது அகதிகளுக்கும் தாயகம் திரும்பியவருக்கும் வித்தியாசம் தெரியலை, நீ சொல்ல வர்றது refugees தான் போய் பதிவு செய்யணுமே தவிர ரிப்பாட்ரியேட்ஸ் பதிவு செய்ய தேவையில்லை. ரிப்பாட்ரியேட்ஸ்னால் தாயகம் திரும்பியவர்கள், சொந்த நாட்டுக்கு திரும்பினவங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா கோவம் வந்துச்சு, நீ எனக்கே சொல்லிக் கொடுக்க வர்றியா அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ள ஒரு ஆர்கியூமெண்ட் ஆகி, ஆனால் துரதிருஷ்டவசமாக என்னென்னா எங்கள் சிவலிங்கம் ஐயா வந்து இலங்கை பாஸ்போர்ட்டில் வந்தவர். அவர் மட்டும் இந்த தாயகம் திரும்பிய இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வரல. காரணம், அவர் இலங்கையில் அமைச்சகத்தில் இருந்து பணி செய்ததுனால இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு இனக்கலவரம் இலங்கையில் நடந்தபோது இவர் ஜப்பானில் இருந்தார். ஜப்பான்லேருந்து நேரடியாக இங்கே வந்துட்டார். அவங்க ம மனைவியும் பிள்ளைகளும் இங்கே வந்துட்டாங்க தனியாக இலங்கையிலேருந்து. ஸோ அதை வச்சு அவர் அங்கே போவார். ஏன்னா அதுக்கு அப்புறமும் அவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய இளைஞர் நலத்துறையினுடைய செயலராக செயல்பட்டுக்கிட்டு இருந்தார். தொண்ணூற்றி ரெண்டில் இந்த இது நடக்கும்போது முடிச்சிருவோம் முடிச்சிருவா. சரி, அப்போ நான் இந்த வரலாறை மட்டும் அதோடு முடிச்சேன். அதனால் அவரை வந்து அரசாங்கம் அரெஸ்ட் பண்ணி தீவிரவாதின்னு சொல்லி செங்கல்பட்டு சிறப்பு முகாமில் கொண்டு போய் காலில் சங்கிலி கட்டி, கையில் சங்கிலி கட்டி, அப்போ அவருக்கு வந்து எழுபத்தி ரெண்டு வயசு, எழுபத்தி ரெண்டு வயது இளைஞரை கா தீவிரவாதின்னு சொல்லி கட்டி ஜெயிலில் போட்டிருந்தாங்க. அப்புறம் சர்வதேச மனித நீதிமன்றம், அதாவது ஆம்னஸ்டி இன்டர்நேஷ்னல் தலையிட்டு தான் அவரை விடுவிச்சாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெரிய போராளியானவர் தான். அதுக்கப்புறம் இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து இன்றைக்கி பழங்குடியினர் மக்கள் மத்தியில் ஐலண்ட் அறக்கட்டளை பணி செய்துக்கிட்டு இருக்கிறோம். அவங்களுடைய நில உரிமைக்காக நாங்கள் போராடுகிறோம். நாங்கள் இந்த நேரத்தில் நன்றியோடு நினைவு கூறணும் என்னென்னா, இந்த வன உரிமை சட்டம் வருவதற்கு உங்களை போன்ற இடதுசாரி இயக்கங்கள் தான் மிக மிக முக்கிய காரணமாக இருக்கிறாங்க.
இங்கே டெல்லியில் போராடினதுனால தான் இந்த சட்டமே வந்துச்சு. அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுல நாங்கள் இன்றைக்கி செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். த- பழங்குடியின மக்களுக்கு ப- அவங்க அனுபவித்து வரக்கூடிய ஆஹ், அந்த நம்ம ஃபாரஸ்ட் லேண்ட், அந்த வன உரிமை, வன ச- நிலங்களை அவர்களுக்கு மீட்டு கொடுப்பதில் நாங்கள் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதுவரைக்கும் ஒரு ரெண்டாயிரத்தி இரநூற்றி ஐம்பதுக்கு உட்பட்டு பட்டா வாங்கி கொடுத்துருக்கோம் குடும்பங்களுக்கு, ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது குடும்பங்களுக்கு. ஆனால் இன்னமும் அது நடைமுறை சரியாக நடக்க மாட்டேங்குது. அவருடைய சமூக வனவளம் பெற்றுக் கொடுப்பதற்கு இப்போ அடுத்த கட்டத்தில் இறங்கி இருக்கிறோம். அதுதான் இப்போ நாங்கள் செய்யக்கூடியது. அதனால் நாங்கள் என்னதான் ஒரு தொண்டு நிறுவனமாக இருந்து வெளிநாட்டில் நிதி வாங்கி மக்களுக்கு ஒரு உதவி செய்தாலும் எங்களுடைய ஆணிவேர் வந்து இந்த மனித உரிமை, ஆஹ், இந்த உரிமைகள் சார்ந்த பணிகள் தான். அதை தான் இன்றைக்கும் அந்த எங்களுடைய இரண்டு ஆத்மாக்கள் தான் இன்றைக்கி வழி நடத்திட்டு இருக்கிறாங்க. சிவலிங்கம், திருச்செந்தூரன் போன்றவர்கள். அதே அடிச்சுவட்டில் நாங்கள் போயிட்டுருக்கோம். நன்றி.